ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சூப்பரான சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பிகினர்ஸ்க்கெல்லாம் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்கப்பா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பாருங்கள் வீடியோவை. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து கொத்தி கலரி புட்டு மாதிரி எடுத்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி பண்ண தேவையில்லை, இது சூப்பராக பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு சேப்பங்கிழங்கை வேக வச்சு இந்த மாதிரி தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு விசில்லையே சேப்பங்கிழங்கு நல்லா வெந்துடும். நீங்கள் ரொம்பலாம் வேக விட்டுட்டீங்க, ஒரு மூணு விசில் நாலு விசில்லாம் வச்சிங்கன்னா கஞ்சி தான் கிடைக்கும், கிழங்கு கிடைக்காது. அதனால் நம்ம வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அது பாதி முக்கால்வாசி வெந்திருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம கடாயிலே போட்டு ரோஸ்ட் பண்ணுறதுலேயே அது வெந்துடும். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு சிப்ஸ் கூட பண்ணலாம். நான் இன்னொரு நாளைக்கு அது வந்து ஆஃப் டவுன் பண்ணிவிட்டு சீவிட்டு சிப்ஸ் மாதிரி போடணும். அது இன்னொரு நாளைக்கு பண்ணி காட்டுறேன் நான் வீடியோவில். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதில் நல்லா புளி ஊற்றிக்கோங்க. புளி கண்டிப்பாக ஊற்றணும், இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு கிழங்குல வந்து நமைச்சல் இருக்கும், சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி நமைக்கும் வாயெல்லாம். அதனால மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, மிளகா பொடி போட்டுக்கோங்க, இந்த குழம்பு மிளகா பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம வெறும் சக்தி அதான் அந்த சில்லி சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, வெறும் பவுடர், அது கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுக்கோங்க. நான் போடுறேன்னா என்னன்னு தெரியல, நான் எப்போயாவது போடுவேன் சம்டைம்ஸு. போட்டுக்கலாம், காரம் போடுறேன், போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போடுற வீடியோ மிஸ் ஆயிடுச்சுங்க. சால்ட்டு போட்டுட்டு நல்லா பச கலந்து வச்சுருங்க. புளி தண்ணியோட எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருங்க. அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம். நீங்கள் கடகடன்னு கிளம்பணுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே கூட பண்ணிக்கலாம், ஊறணும்லாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு இரும்பு வாணலியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்து ஆயில் போடுங்க. ஆயில் நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறமா நீங்கள் வந்து அது ஆயில் தாங்க, தண்ணி நினச்சிக்காதீங்க, ஆயில் தான் அதுவும். ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு உளுத்தம்பருப்பு போடுங்க. உளுத்தம்பருப்பு கடுகு போட்டிங்கன்னா அது ஒரு தனி க்ரன்ச்சியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். போட்டுட்டு இது நல்லா பொரியட்டும், வெயிட் பண்ணுங்கள். பொரிஞ்சதுக்கப்புறமா இதை எடுத்து அதில் போடுங்க. நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா சேப்பங்கிழங்கு மசாலாவோட, அதை எடுத்து அதில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த த கொஞ்சமாக லைட்டாக அந்த தட்டை கழுவி தண்ணி லைட்டாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் எல்லா மசாலாவும் ஒன்றா ஆகும், அதுக்காக சொன்னேன். அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தண்ணி தான், அதுக்குன்னு தண்ணியை ஊற்றி போடாதீங்க ஃபுல்லாக. ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி இது பரப்பி வச்சுருங்க. பரப்பி பரப்பி வச்சு வச்சு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கலரி கலரி விடணும் அப்பப்போ. இது இரும்பு சட்டின்றதுனால சாரி இரும்பு சட்டின்றதுனால ரொம்ப நல்லா ரோஸ்ட் ஆகி வருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி தான் நான் ஊற்றுறேன், பார்த்துக்கோங்க. இது எதுக்குன்னா மசாலாலாம் அங்கங்கே ஒரு இடத்துல நிறைய இருக்குது, ஒரு இடத்துல கம்மியாக இருக்குல்ல, அது வந்து ஒரே ஈவனாக ஆக்கிடும். அதுக்காக தான் அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்படி மசாலா கடாயில் போட்டோன்னே இந்த மாதிரி கலரி விட்டுடுங்க. விட்டுட்டு அப்படியே பரப்பி வச்சு பரப்பி வச்சு கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படுங்க அடிக்கடி.
கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா அது இந்த மாதிரி பிசு பிசுன்னு வரும். ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக பயப்படாதீங்க, அப்படியே எடுத்து வச்சிடாதீங்க, அது அப்படி தான் வரும். மறைச்சி இந்த மாதிரி தள்ளி தள்ளி விட்டுட்டு விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் எண்ணெயை லைட்டாக காட்டி காட்டி எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா சூப்பரான ரோஸ்ட்டு ரெடிங்க. அப்படியே எப்படி ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறேன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் மோர் குழம்போடெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது. உங்களுக்கெலாம் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க இந்த பிகினர்ஸ்க்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இந்த கிழங்கெல்லாம் பண்ணணும்னு தெரியாமல் வேறு வேறு விதமாகலாம் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லோரும் அசந்து போயிடுவாங்க, இது சேப்பங்கிழங்கா அப்படின்ட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்டு பார்த்திங்கன்னா. அதோட அது எப்படி ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு கடைசியாக பாருங்கள். கொஞ்சம் டைம் எடுக்கும். லைட்டாக அப்பப்போ த எண்ணெய் போட்டு எண்ணெய் போட்டு கலரிக்கிட்டே இருக்கணும். என்ன பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு.